பெங்களூர் டு சென்னை நேஷனல் ஹைவேலேருந்து எக்ஸாக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வீடு கட்டுறதுக்கு ஒரு சின்ன ஃப்ளாட்டு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. ஹைவேலேருந்து கட் பண்ணிவிட்டு இந்த வில்லேஜ் ரோட்டில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போனாக்கா சிமெண்ட் ரோடு வந்து உள்ளே கட் ஆகுதுங்க. இந்த சிமெண்ட் ரோட்டில் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே போனாவே அந்த லேண்டு வந்துடுது. இந்த லேண்டு எக்ஸாக்டாக திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா கேத்தாண்டப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் தாங்க இருக்குது. மொத்தமாக தொள்ளாயிரத்தி நாற்பது சதுரடி தாங்க இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுங்க. சின்ன ஃப்ளாட்டுங்க, ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. இருபதுக்கு நாற்பத்தி ஏழு இருக்குங்க சைஸு. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்டில் லேண்ட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம ஆர்எஸ் லேண்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த ஃப்ளாட்டை வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக தேடின்னு இருக்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஹைவேலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. வாணியம்பாடியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நாட்றம்பள்ளியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் தாங்க இருக்குது. திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நம்ம லேண்ட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. புத்துமாரியம்மன் கோவில் வந்து நம்ம லேண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்த லேண்டோடைய மொத்த விலை ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க சொல்கிறாங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்கள் லீகலெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாம்.